பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக அலையிலோ யா ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் அப்பா எங்களை தாழ்த்தி முடிக்கிறதுல ஒப்பு கொடுக்கிறோம் ஆவி ஆத்துமா சரீரத்தை ஒப்புக் கொடுக்கிறோம் அண்டு ஒரே முடி ரத்தால் எங்களை கழுவுமாப்பா எங்களை பரிசுத்தப்படுத்தும் என்ன வந்தா Y... பதினைந்தாவது அதிகாரம் வசனம் எனக்கு பிரியமான சகோதரரே கர்த்தருக்குள் நீங்கள் படுகிற பிரயாசம் விருதாவாய் இராதென்று அறிந்து நீங்கள் உறுதிப்பட்டவர்களாயும் அசையாதவர்களாயும் கர்த்தருடைய கிரியையிலே எப்பொழுதும் பெருகுகிறவர்களாயும் இருப்பீர்களாக நீங்கள் படுகிற பிரயாசம் விருதாவா இராதென்று அறிந்து ஸோ வாட் எவர் வி டூ ஃபார் த லார்ட் வி ஷுட் நோ விட்டிங் அவர் ரிவார்ட் எபிரேயர் பதினொன்று ஆறு சொல்லுகிறது விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாயிருப்பது கூடாத காரியம் ஏனென்றால் தேவனத்தில் சேருகிறவன் அவர் என்றும் அவர் தம்மை தேடுகிறவர்களுக்கு பலன் அளிக்கிறவர் என்றும் விசுவாசிக்க வேண்டும் ஹி இஸ் எ ரிவார்டர் ஆஃப் தெம் தட் சீக்கிம் டில்லிஜென்ட்லி அவரை ஊக்கமாக தேடும் பொழுது நிச்சயமாக பலன் அளிப்பார் என்று நாம் விசுவாசித்து அவரை சேர வேண்டும் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது எபிரேயர் ஆறு பத்திலே கூட நம்ம வாசிக்கிறோம் ஹீப்ரூ சிக்ஸ் அண்ட் வேர்ஸ் டென் ஏனென்றால் உங்கள் கிரியையையும் நீங்கள் பரிசுத்தவான்களுக்கு ஊழியம் செய்ததினாலும் செய்து வருகிறதினாலும் தமது நாமத்திற்காக கண் காண்பித்த அன்புள்ள பிரயாசத்தையும் மறந்து விடுகிறதற்கு தேவன் அநீதி உள்ளவர் அல்லவே இப்ரேயர் ஆறு பத்து ஹீப்ரூ சிக்ஸ் ஃபார் காட் இஸ் நாட் அன்ரைஸ் டு ஃபர்கெட் யூ ஒர்க் இன் லேபர் ஆஃப் லவ் விச் ஈ ஹவ் ஷூ டுவர்ட் ஹிஸ் நேம் இன் தட் ஈ ஹவ் மினிஸ்டர் டு சைன்ஸ் அண்ட் டூ மினிஸ்டர் பரிசுத்தமானவர்களுக்கு செய்கிற அந்த ஊழியத்தை தேவன் மறந்து விடுகிறதற்கு அவர் அநீதி உள்ளவர் அல்லவே அப்போ அவர் நீதி உள்ளவர் நம்முடைய பிரயாசத்துக்கு நிச்சயமாக பலன் கொடுப்பார் லூக்கா பதினான்கு பதினாலே வாசிக்கிறோம் அப்பொழுது நீ பாக்கியவானாயிருப்பாய் பதிமூன்று நீ விருந்து பண்ணும்போது ஏழைகளையும் ஊனரையும் சப்பானிகளையும் குருடரையும் அழைப்பாயாக அப்பொழுது நீ பாக்கியவானாய் இருப்பாய் அவர்கள் உனக்கு பதில் செய்ய மாட்டார்கள் நீதிமான்களின் உயிர் தேடுதலில் உனக்கு பதில் செய்யப்படும் என்றார் இங்கே கர்த்தர் சொல்லுகிறாரு நீ விருந்து பண்ணும்போது ஏழைகளையும் ஊனரையும் சப்பானிகளையும் குருடரையும் அவங்களெல்லாம் கூப்பிட்டு அப்பொழுது நீ பாக்கியவானாக இருப்பாய் அவர்கள் உனக்கு பதில் செய்ய மாட்டார்கள் நீதிமான்களின் உயிர்த்தெழுதலில் உனக்கு பதில் செய்யப்படும் அப்போது இங்கே ஒரு வேளை ரிவார்டு இல்லைன்னாலும் பரலோகத்தில் நிச்சயமாக நமக்கு ரிவார்டு இருக்குது அப்படிங்கிறத இந்த இடத்துல நம்ம பார்க்கிறோம் ஈவன் வாட் எவர் ஒர்க்ஸ் வி டூ சம்டைம்ஸ் இட் மே மேட் வி மே திங்க் தட் வி ஆர் நாட் ரிவார்டட் பட் இன் இடர்னிட்டி ஷோர்லி வி வில் பி சீங் த ரிவார்ட் ஆஃப் அவர் லேபர் அதனால்தான் வெளிப்படுத்தின விசேஷம் பதினான்கு பதிமூன்று நாம் வாசிக்கிறோம் பின்பு பரலோகத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாகக் கேட்டேன் அது கர்த்தருக்குள் மறிக்கிறவர்கள் இது முதல் பாக்கியவான்கள் என்று எழுது அவர்கள் தங்கள் பிரயாசங்களை விட்டு ஒழிந்து இழைப்பாருவார்கள் அவர்களுடைய கிரியைகள் அவர்களோட கூட போம் ஆவியானவரும் ஆம் என்று திருவுளம் பற்றுகிறார் என்று சொல்லிட்டு இருக்கிறது and i heard a voice from heaven saying unto me write பற்றுகிறார் தங்கள் பிரயாசங்களை விட்டு ஒழிந்த உயிரோடு இருக்கிற வரைக்கும் அவங்க பிரயாசப்படுறாங்க அவங்க மறிக்கும் பொழுது கர்த்தருக்குள்ளாக வாழ்ந்து கர்த்தருக்குள்ளாக அவர்கள் மறிக்கும் பொழுது அவர்களுடைய கிரியைகளும் அவர்களோட போம் தான் வெளிப்படுத்தல நம்ம கடைசியில் வாசிக்கிறோம் நான் சீக்கிரமாக வருகிறேன் அவனவனுடைய கிரியைகளின்படி அவனவனுக்கு நான் அளிக்கும் பலன் என்னோட கூட வருகிறது அதனால் நிச்சயமாகவே பலன் உண்டு அதனால் நாம் செய்கிற பிரயாசங்களில் உறுதியாக இருந்து அதில் பெருகுவோமாக அப்பா உமை துதிக்கிறோம் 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 இந்த வசனத்தின் மூலமாக அண்ட ஒரே நீர் எங்களை தைரியப்படுத்தி அண்ட ஒரே அப்பா இன்னும் உமக்காக அண்ட ஒரே நாங்கள் பிரயாசப்பட உறுதியாக உம்முடைய அன்பில் நிலைத்திருக்க பெருக அண்ட ஒரே உதவி செய்யும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே ஆமேன் எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோம் என் நாத்து மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி என் உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை